அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். சாலிஹ் தமது இறைவனால் அனுப்பப்பட்ட தூதர்தான் என்பதை அறிவீர்களா என்று அவரது சமுதாயத்தில் கருவம் பிடித்த பிரமுகர்கள் அவர்களில் நம்பிக்கை கொண்ட பலவீனர்களிடம் கிண்டலாக கேட்டனர். அதற்கு பலவீனர்கள் அவரிடம் கொடுத்து அனுப்பப்பட்ட செய்தியை நாங்கள் நம்புகிறோம் என்று கூறினர். நீங்கள் நம்புவதை நாங்கள் மறுக்கிறோம் என்று கருவம் பிடித்தவர்கள் கூறினர். பின்னர் அந்த ஒட்டகத்தை அறுத்தனர். அவர்களின் இறைவனது கட்டளையை மீறினர். சாலிஹே, நீர் தூதராக இருந்தால் எங்களுக்கு எச்சரித்ததை எங்களிடம் கொண்டு வாரும் எனவும் கூறினர். உடனே அவர்களை பூகம்பம் தாக்கியது. காலையில் தமது வீடுகளில் வீழ்ந்து கிடந்தனர். வீழ்ந்து கிடக்கும் அவர்களை விட்டு அவர் விலகினார். என் சமுதாயமே, எனது இறைவனின் தூது செய்தியை உங்களுக்கு எடுத்துச் சொன்னேன். உங்களுக்கு நல்லதையே விரும்பினேன். எனினும் நலம் நாடுவோரை நீங்கள் விரும்பவில்லை எனக் கூறினார்.